ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, ஈஸியாக தேங்காய் எண்ணெய் வீட்டில் எப்படி தயாரிக்க போகிறோன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பொறுத்த அளவில் எல்லார் வீட்லேயும் ஒரு 4 தென்னை மரம் இல்லாத வீடே கிடையாது. சமையலுக்கு தேவையான தேங்காய் எடுத்துகிட்டு மீதி உள்ள தேங்காவை நம்ம வீட்டு தேவையான எண்ணெய்க்கு நம்ம ஆட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு 30 டு ஒரு 40 தேங்காங்க எடுத்திருக்கோம். நல்லா காஞ்ச தேங்காவாக இருக்கணும். அதாவது மேலே இருக்க தொண்டியை வந்து தொளிச்சு தூர போட்டுட்டு நம்ம தேங்காவை எடுத்திருக்கோம். தேங்காவை ரெண்டாக உடச்சி அதில் இருக்க தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் வந்து எல்லா தேங்காயும் நம்ம மாடியில் வெயிலில் வந்து நல்லா பயங்கர வெயில் அடிக்கச்சில நம்ம காய வச்சுக்கலாம். இது ஃபஸ்ட் டே வந்து உடச்சி ரெண்டாக வச்சுருக்கு. நல்லா ஈரத்தன்மை அதிகமாக இருக்குது. செகண்ட் டே வந்து இது கொஞ்சம் நல்லா காஞ்சி வரும். சிரட்டையிலேருந்து ஒரு 3 டேஸ் வந்து நம்ம நல்லா வெயிலில் காய வச்சோன்னா தேங்காய் வந்து சிரட்டையிலேருந்து நல்லா தனியாக வந்துடும். நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இது செகண்ட் டே நல்லா நல்லா வெயிலில் நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். பார்த்தாலே தெரியும் ஃபஸ்ட் டே செகண்ட் டே எப்படி இருக்குன்னு. 3 நாள் நல்லா காய வச்சோன்னா தேங்காய் வந்து சிரட்டையிலேருந்து ஈஸியாக வந்துடும் பார்த்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையிலேருந்து நம்ம எடுத்தோன்னா நல்லா தானாகவே வந்துடும் பார்த்துடுங்க. சிரட்டையிலேருந்து எடுத்த பிறகு தேங்காவை நம்ம இந்த பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். தேங்காய் வந்து நல்லா காஞ்சி வந்துச்சுன்னா நம்ம வந்து உடைச்சோன்னா நல்லா சொடக்குன்னு கேட்கும் பார்த்துடுங்க. அப்போ தான் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் மிஷினில் ஆட்ட போகணும். நல்லா ஒரு வெட்டி போட்டு ஒரு அதுவுமே ஒரு நல்ல பயங்கரமாக வெயில் அடிச்சோன்னா ஒரு 3 டேஸ்லேயே வந்து நல்லா காஞ்சி சுண்டி வந்துடும். அதுக்கப்புறம் தான் இந்த தடவை கொஞ்சம் வெயில கம்மி, மழை டைம்னால காய்வு எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஒரு முக்கால் பதம் தாண்டி இருக்குன்னு சொன்னாங்க. நல்லா காஞ்சாதான் மிஷின் சிக்காமல் நல்லா எண்ணெயும் அதிகமாக கிடைக்கும் பாருங்கள். எல்லா பீஸும் நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி ஃபஸ்ட் டே வந்து நல்லா காய வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா காயட்டும். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் டே பாருங்கள், நல்லா காஞ்சி நல்லா சுண்டி வந்துட்டு இதுவுமே ஒரு 3 டைம் வந்து போட்டு எடுத்தோன்னா பயங்கர வெயிலில் நல்லா ஈஸியாக நம்ம வந்து எண்ணெய் ஆட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட்ட வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு எடை போட்டாங்க, 8 கிலோ இருந்துச்சு. அதை வந்து மிஷினில் கொட்டி நல்லா ஆட்டி எடுத்தாங்க. என்ன வர்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. ஈஸியாக தேங்காய் வீட்டில் இருந்தேன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கங்க. ஈஸியாக நமக்கு தேவையான எண்ணெய் வந்து வீட்டுக்கு வாங்கிக்கலாம். இந்த 5 லிட்ரு கிடச்சிங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கங்க.